அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதே மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் வந்து சொல்லி நிறைய பேர் செய்து கைமேல் பலன் தந்த மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. அதனால கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக விலகிடும். நாளைய தினம் வைகாசி மாதத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை. நாளைய தினம் முருகனை வேண்டி நாம் நம் இல்லங்களில் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான சக்தி வாய்ந்த வழிபாடை தான் இப்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இதை வந்து நம்முடைய சேனல்ல நான் வந்து வெற்றிகரமாக 5வது ஆண்டு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏற்கனவே 4 ஆண்டுகள் இதை நம்ம சேனல்ல சொல்லி நிறைய பேர் செஞ்சு ஒவ்வொரு தை மாதமும் சரி அல்லது வந்து அந்த வைகாசி மாதமும் சரி, அதை நான் வந்து ஒரு 4 வாரம் தான் செஞ்சேன், ஒரு 3 வாரம் தான் செஞ்சேன், அதுக்குள்ள எனக்கு கைமேல் பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வழிபாடு செஞ்சேன், இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம், வீடு முடிய போகுது, பால் காய்ச்சிட்டோம் அப்படின்ட்டு அந்த சந்தோஷத்தை என்கிட்ட பகிர்ந்துப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எந்த ஒரு விஷயமும் நீங்க 100% நம்பிக்கையோட முருகனை வேண்டி செய்யும் பொழுது அதுல வந்து தோல்வி தோய்வு அப்படிங்கிறதே இருக்காது. உங்களுடைய கடின உழைப்பு, அத மாதிரி அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கும் பொழுது நிச்சயமாக அனைத்தும் சாத்தியமாகும். இந்த வழிபாடு நம்ம எதற்காக செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீடு, நிலம், இடம், தோட்டம், ஃப்ளாட்டு, பிளாட்டு, அத மாதிரி எது வாங்கணும் அப்படின்னாலும் சரி, எதை விற்கணும் அப்படின்னாலும் சரி, ரொம்ப காலமாக நான் வந்து ஒரு டெனன்ட் இருக்கிறாங்க, அவங்கள காலி பண்ணவே முடியல, இப்ப இடம் அவங்களுக்கு சொந்தம் அப்படின்றாங்க, அத மாதிரியான இஷ்யூஸ்க்கு, அல்லது வீடு அல்லது இடம் வந்து வழக்குல மாட்டிட்டு இருக்குது, அது வந்து எப்ப முடிஞ்சு எங்க கைக்கு வரும்னு தெரியல, சொந்த வீடு அவ்வளோ பெருசு இருக்குது ஆனா நாங்க அங்க போய் வாழ முடியல அப்படின்னு சொல்றவங்க. அது மட்டும் இல்லாம நான் வீடு கடையெல்லாம் கட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி விட்டுருக்கிறேன், யாருமே வாடகைக்கு வர மாட்டேங்கிறாங்க, வந்து பாக்குறாங்க ஆனா போயிடுறாங்க, நிலையான டெனன்ட் வந்து யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு மாசத்துல காலி பண்ணிடுறாங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்றவங்க. ஸோ இது சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நான் இதுல ஏதாவது சொல்ல விடுபட்டிருந்தா நீங்க அதுக்காகவும் இதை செய்யலாம். இடம், அதாவது பூமி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும், ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாய், செவ்வாய்க்கு உரிய அதிபதி முருகனும் துர்கையும். அதனால நீங்க நாளைக்கு வைகாசி செவ்வாய், செவ்வாய் ஹோரை காலையில 6ல இருந்து 7, மதியம் 1ல இருந்து 2, திரும்ப இரவு 8 to 9, இந்த 3 அற்புதமான நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்துல நாளைக்கு நீங்க இதை ஆரம்பிச்சிடுங்க. நிச்சயமாக அடுத்த வைகாசிக்குள்ளார நீங்க என்ன பிரச்சனைக்காக வேண்டிக்கிட்டீங்களோ அந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை முருக கடவுள் நமக்கு கொடுப்பார். நான் வந்து அடுத்த வைகாசி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமான காலகட்டம் தான் சொல்றேன். அதற்கு உள்ளாரே உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையோ அதற்கு வந்து ஒரு நல்ல வழி, நல்ல தீர்வு அப்படிங்கிறத முருகன் வந்து காமிச்சிடுவாரு. ஸோ நாளைக்கு யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ அவங்க மட்டும் இதை நீங்க செய்ய ஆரம்பிங்க. தொடர்ந்து 9 வாரங்கள் நீங்க செய்யணும். இப்போ அதற்கு வேண்டிய பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நிலையில இருக்கக்கூடிய இப்படி ஒரு தேங்காய். தேங்காய் நம்முடைய ஹிந்து ஆன்மீகத்தில் எவ்வளவு பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். மட்டை தேங்காய் வழிபாடு, அதே போல் தேங்காய் தீபம், தேங்காய் மாலை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். செதறு தேங்காய் உடைக்கிறது அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த தேங்காயை வச்சு தான் இந்த வழிபாடு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு கப்பு கல்லுப்பு, நம்ம பூஜை பர்பஸுக்குன்னு வச்சுருப்போம் இல்லையா, அந்த கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி ஒரு அகலமான அகல் வந்து நிச்சயமாக வேணும். ஏன்னா இந்த அகல்ல உப்பை கொட்டி நம்ம தேங்காவை இப்படி வைக்க போகிறோம். ஸோ இந்த தேங்காய் வந்து போய் உட்கார்ற மாதிரி கொஞ்சம் பெரிய அகல் வேணும். ஏற்கனவே பயன்படுத்திய அகலாக இருந்தாலும் பரவாயில்ல. உங்ககிட்ட இதை மாதிரி அகல் இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ வாங்கி செவ்வாய் ஹோரை நேரத்தில் இதை நீங்கள் ஆரம்பிங்க. இந்த உப்பும் இந்த தேங்காய் இது மட்டும்தான் வேணும். இதோட சேர்ந்து வார வாரம் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நம்ம இதில் வைக்கணுங்க. இப்படி நம்ம செய்வதன் மூலமாக 9 வாரங்கள் இதை நம்ம செய்யணும். இப்போ நாளைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. உங்கள் பூஜை அறையில் இதை நீங்கள் செய்யும் பொழுது தீப தூபம்லாம் ஏற்றி வச்சிருக்கணும். நம்ம நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ ஏற்றுவீங்க இல்லையா, அந்த தீபம் எரியணும். அதுக்கப்புறம் ஒரு சாம்பிராணியோ அல்லது அகர்பத்தியோ எரியணும். முடிஞ்சால் ஏதாவது நெய்வேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் வைங்க. நாளைக்கு முதல் நாளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வெத்தலைப்பாக்கு பழமோ அல்லது காஞ்ச திராட்சையோ பேரிச்சையோ கற்கண்டோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்கள் அந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் வெற்றிலை தீபம் நான் ஏற்றுறேன், அது கூடவே சேர்த்து இதையும் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் 9 வாரங்களும் இந்த தேங்காய் இருக்க வேண்டிய இடம் வந்து ஒன்று தான். வாரம் வாரம் நீங்கள் மாற்றி மாற்றி வைக்கக்கூடாது. இப்போ ஒரு இடத்த சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரே இடத்துல தான் 9 வாரங்களும் இந்த பாத்திரம் இருக்கணும். இது மேலே இப்படி வச்ச தேங்காய் அந்த 9 வாரமும் அப்படியே தான் இருக்கணும். நீங்கள் 2 நாள் ஒரு இடத்துல, அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் இன்னொரு இடத்துலலாம் மாற்றக்கூடாது. இப்போ இடம் பத்தலை, விருந்தாளி வராங்க, நான் இதை மாற்றி வச்சுக்கிறேன்லாம் பண்ணாதீங்க. எந்த இடத்துல எந்த தொந்தரவும் இல்லாமல் இதை நீங்கள் செய்ய முடியுமோ அந்த இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு அந்த இடத்த நல்லா சுத்தபத்தமாக தொடச்சிட்டு கீழே வந்து நீங்கள் ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வழிபாடை செய்யுங்க.
வழிபாடு அப்படின்னா இந்த தேங்காய் நாளைக்கு வச்சதுக்கப்புறம் நீங்கள் தீப தூப ஆரத்தி காமிக்கணும். வத்தியால் அகர்பத்தியால் நீங்கள் வந்து இதற்கு 3 முறை இப்படி சுற்றுவாங்கல்ல, அது பண்ணணும். அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தியோ அல்லது நெய் விளக்குலால் ஆரத்தி காமிச்சிட்டு என்னுடைய வீடோ இடம் நிலம் சார்ந்த பிரச்சனைகள் விரைவிலேயே தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம இது ஃபுல்லாக மஞ்சள் தடவி இந்த அகலுக்கு ஒரு 6 பொட்டு வச்சிடலாம். அதை மாதிரி தேங்காயில் மஞ்சள் குங்குமம் தடவணும். இப்போ அதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த அகல் இருக்குது இல்லையா, இதில் வந்து நம்ம நல்லா மஞ்சளை தடவிட்டு 6 குங்குமம் வந்து வச்சாச்சு. அதே போல் நம்ம தேங்காய்க்கு இந்த பகுதியில் நல்லா மஞ்சளை தடவி ஒரு குங்குமம் வச்சுடுங்க. குடுமி இருக்கக்கூடிய தேங்காய் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய தேங்காயாக வாங்குங்க. உங்கள் வீட்டில் வாங்கி ஏற்கனவே ஒரு வாரம் ஆகுது அப்படிங்கிற தேங்காயை வாங்க யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு மார்க்கெட்டில் வந்த தேங்காயோ அல்லது இப்போ தான் பறித்த தேங்காயோ நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம இதை 9 வாரங்கள் பயன்படுத்த போகிறோம். இந்த செவ்வாய் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா 9 செவ்வாய் நம்ம இந்த தேங்காய் இதே உப்பு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த 5 ரூபாய் நாணயத்தை தான் வாரம் வாரம் புது 5 ரூபாய் நாணயம் வைக்க போகிறோம். பழைய 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் இடைப்பட்ட அந்த காலத்தில் முருகர் கோவிலுக்கு போனால் அந்த உண்டியலில் போடலாம். இல்லை எல்லா 5 ரூபாயும் சேர்த்து வச்சு 9 வாரங்களுக்கு மொத்தமாக 45 ரூபாய் வரும். அதை எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் கோவிலில் போடுறதுனாலும் போடலாம். இந்த வழிபாடு முடிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 2 மாதம், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரம் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த வழிபாடோட மொத்த கால அளவு அப்படிங்கிறது. இதை வந்து நீங்கள் செவ்வாய் ஹோரையில் தான் செய்யணும். இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணுறது, செய்யறது, நம்மளுடைய பிரார்த்தனை வைக்கிறது எல்லாமே அந்த செவ்வாய் ஹோரை 1 மணி நேரத்தில், அது காலையிலையோ மதியமோ அல்லது இரவோ எப்பயோ நீங்கள் அதை பண்ணுங்க. இப்போது நடுவில் இந்த தேங்காயிலேருந்து கொஞ்சம் நல்ல நிலையில் இல்லை, அழுகி போன மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த தேங்காயை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புது தேங்காய் வைக்கலாம். அந்த மாதிரி உப்புல வந்து தண்ணியாக இருக்குது, ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்குதுன்னா அந்த உப்பை மட்டும் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு வேறு உப்பை நீங்கள் கொட்டி வைக்கலாம். அதிலெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ இன்கேஸ் நீங்கள் வந்து எல்லாருமே ஒரு வாரம் ஊருக்கு போகிறீங்க, யாருமே வீட்டில் இருக்க மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் அந்த வாரத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரத்தை நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு துக்க நிகழ்வு நடக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் புதுசாக தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். துக்க நிகழ்வுக்கு போயிட்டு வந்துட்டு திரும்பவும் இதை நம்ம செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யக்கூடாது. திரும்ப முதல் வாரத்திலிருந்து தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதை மாதிரி மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு வாரம் இப்போ மனைவி செய்கிறாங்க, அடுத்த வாரம் அவங்களுக்கு மாதவிடாயினா அடுத்த வாரம் கணவர் தீப தூப ஆராதனை காமிக்கிறது, அதுதான் வழிபாடு. அதுக்கப்புறம் நீங்கள் அமர்ந்து உங்களுடைய வேண்டுதலுக்காக பிரார்த்தனைக்கு நீங்கள் வந்து பண்ணலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதில் உப்பை வந்து ஃபுல்லாக நிறைவாக கொட்டிடுங்க.
நிறைவாக இந்த மாதிரி கொட்டிட்டு இந்த தேங்காவை எடுத்து அழகாக இதில் அமர வைக்கணும். அமர வச்சுட்டு இந்த 5 ரூபாய் நாணயத்தை இங்கே வச்சிடணும். இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. நான் டெமோ பர்பஸுக்காக கீழே துணி போட்டிருக்கிறேன். நீங்கள் துணி போடணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு மனையோ அல்லது தரையை சுத்தம் பண்ணிவிட்டு கீழே கோலம் போட்டுட்டு நீங்கள் வைங்க. நான் இப்போ கோலம் போடலை, நீங்கள் கோலம் போட்டுட்டு வைங்க. இன்கேஸ் கோலம் அலைஞ்சிருக்குது அப்படின்னா அடுத்த வாரம் நீங்கள் இதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அந்த இடத்த தொடச்சிட்டு திரும்ப கோலம் ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு இதை மாதிரி வைக்கலாம். பூ காஞ்சிடுச்சுன்னா எடுத்துருங்க. நீங்கள் தினம்தோறுமே உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா இதுக்கிட்ட நீங்கள் இந்த தேங்காய்கிட்ட வேண்டிக்கலாம். இந்த மாதிரி என்னுடைய பிரச்சனை கூடிய சீக்கிரம் வந்து சரியாகணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். 9 வாரங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த செவ்வாய் முடிஞ்சு அடுத்து ஒரு புதன் வியாழன் வரும் இல்லையா, அன்னைக்கு நீங்கள் இது வந்து இந்த காசை வந்து 45 ரூபாய் இருக்கும் காயின்ஸு, 9 5 ரூபாய் நாணயங்கள் இருக்கும். அதை வந்து நீங்கள் கோவில் உண்டியலில் போட்டுடுங்க. தேங்காயும் உப்பையும் கால் படாத இடத்துல எடுத்து போட்டுடலாம்.
என்னங்க பார்த்தீங்களா, ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது. உங்களுக்கு தேவையானது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருட்கள். ஸோ இதை செஞ்சு பாருங்க. ஆனால் சில பேர் வந்து தேங்காயோட நிலை சரியில்லை, அழுகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் மனசை விட்டுடாதீங்க. ஏன்னா நம்ம தேங்காய் வாங்கும்போது தேங்காய் உள்ளாரெல்லாம் போய் நம்ம பார்த்து வாங்க முடியாது. அதனால ஏதாவது ஆயிடுச்சு, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறாதா அப்படின்னு ஒரு சந்தர்ப்பத்தில் கூட நீங்கள் நெகட்டிவாக நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி அது வந்து நிலை வந்து சரியில்லை, அழுகிடுச்சு, தண்ணீர் வருது அப்படின்னா அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிட்டு வேற ஒரு தேங்காயை வச்சு நீங்கள் உங்களுடைய வழிபாடை தாராளமாக தொடர்ந்து நீங்கள் செய்யலாம். ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.